வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரத்தின் சிறப்புகளை பற்றி நாம் பார்க்க வருகிற 12ஆம் தேதி, அதாவது புதன்கிழமை மாசி மகம். பௌர்ணமியும் மகா நட்சத்திரமும் இணைந்து வருவதே மாசி மகம். ஆனால் இந்த தடவை மகா நட்சத்திரம் 12ஆம் தேதி வந்து வருகிறது. பிறகு பௌர்ணமி 13ஆம் தேதி தான் வருகிறது. ஆனால் 12ஆம் தேதி மகா நட்சத்திரம் வருவதால் கோவில்களில் விசேஷமான வழிபாடு அன்றுதான் நடக்கும். மகா மகத்தின் சிறப்பே புனித நீராடுதல், அதாவது கங்கை, யமுனை, கோதாவரி போன்ற நதிகளில் நீராடுவது. நாம் அங்கெல்லாம் செல்ல முடியவில்லை என்றால் கும்பகோணத்தின் அருகில் இருந்தாலும் அங்கு உள்ள மகா மக குளத்தில் நீராடுதல் சிறப்பானதாகும். அப்படி முடியவில்லை என்றால் நாம் வீட்டிலேயே அந்த நதிகளின் பெயரை சொல்லி ஒரு சொம்பெடுத்து அதில் நம்ம அந்த நதிகளுடைய பெயரை சொல்லி அதை எழுந்தருளச் செய்து நாம் வீட்டிலேயே நீராடுதல், அதாவது பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து நீராடுதலே சிறப்பானதாகும். உமாதேவியான தாக்ஷாயணி அவதரித்ததும் இந்த மகா நட்சத்திரத்தில்தான். அதே மாதிரி விஷ்ணு பகவான் அவதரித்ததும் இந்நாளில்தான். முருகப்பெருமானும் சிவபெருமானுக்கு உபதேசித்து தகப்பன் சாமியானதும் இந்நாளில்தான். 9 நவ நதிகளும் மகா மக குலத்தில் நீராடியதும் இந்நாளில்தான். கதைகளும் புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி 9 நவ நதிகளும் சிவபெருமானிடம் எல்லா மனிதர்களும் எங்களிடத்தில் வந்து பாவங்களை போக்கிக் கொள்ள நீராடுகிறார்கள், நாங்கள் எப்படி எங்கள் பாவங்களை போக்கிக் கொள்ள முடியும் என்று சிவபெருமானிடம் கேட்கிறார்கள். அப்பொழுது சிவபெருமான், இந்த மகா மக தினத்தன்று நீங்கள் கும்பகோணத்தில் உள்ள மகா மக குளத்தில் நீராடி உங்கள் பாவங்களை போக்கிக் கொள்ளலாம் என்று சொல்கிறார் சிவபெருமான். இந்நாளில் எல்லா தெய்வங்களையும் நாம் வணங்கலாம். சிவபெருமானையும் உமாதேவியையும் முருகப்பெருமானையும் பிறகு விஷ்ணு பகவானையும் விநாயகனையும் நாம் எல்லா தெய்வங்களையும் வணங்கலாம். நாம் நினைத்த காரியம் கைகூடும். விரதம் இருக்க முடிந்தவர்கள் இருக்கலாம், இருக்க முடியாதவர்கள் விளக்கேற்றி நாம் வழிபடலாம். எல்லா கோவில்களிலும், முருகன் கோவில்களிலும், சிவபெருமான் கோவில்களிலும், விஷ்ணு பகவான் கோவில்களிலும், எல்லா கோவில்களிலும் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். நமக்கு முடிந்தால், அருகில் இருந்தால் நாம் கோவிலுக்கு செல்லலாம். நம்மளால் முடிந்தால் ஏதாவது அபிஷேகத்திற்கும் வாங்கி கொடுக்கலாம். மகா நட்சத்திரம் 12ஆம் தேதி காலை 3:53க்கு தொடங்கி 13ஆம் தேதி காலை 5:09 வரை இருக்கிறது. அதே மாதிரி பௌர்ணமி 13ஆம் தேதி காலை 11:40க்கு தொடங்கி 14ஆம் தேதி 12:07 வரை இருக்கிறது.
நாம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலிருந்து புனித நீராடுதலே மிகவும் சிறப்பானது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாளை தவற விடாமல் பூஜை வழிபாட்டை மேற்கொண்டு நாம் எல்லா நலன்களையும் பெறலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Friends, thank you, thanks for வாட்சிங்.
செவ்வாய் ஓரைகளில் நாம் வந்து பூஜை செஞ்சோம்னா விசேஷ பலனை அடையலாம்.
பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
அதாவது செவ்வாய் வந்து அங்காரகன் சொல்லுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், thank you friends.
அங்காரகனுக்கு அதிபதி வந்து முருகப்பெருமான்.
எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க, உங்களுக்காக நான் வேண்டிக்கிறேன்.
முருகப்பெருமானை வழிபட்டோம்னா நினைத்த காரியம் கைகூடும்னு சொல்லுவாங்க.
Thank you friends.
கண்டிப்பாக நீங்களும் செவ்வாய்க்கிழமைகளில் பூஜை செஞ்சு இந்த வழிபாட்டை மேற்கொண்டு நல்ல பலனை அடையலாம். அதே மாதிரி 5ஆம் தேதி வரக்கூடிய வளர்பிறை சஷ்டி, அதுக்கப்புறமா.